புள்ளரையன் என்ற சொல் வந்து கருடனை குறிக்கும். எம்பெருமானோட உற்சவங்களில் அந்த கருட கொடி ஏற்றப்படுகிறது. ஸோ புள்ளின் பாசுரமே வந்து நிறையா பேர்ட்ஸை பற்றி வருது பார்த்தீங்களா? கண்டினியூஸாக பேர்ட்ஸ் ஷர்ப்பிங். ஸோ காலையில் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி சர்ப்பிங் அண்டு கருடன் மீது பவனி வருபவன் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் அந்த எம்பெருமானின் கோயிலிலிருந்து சத்தம் வருகிறது. என்ன சத்தம்? அந்த சங்கொலியும் கேட்கிறது. ஸோ நீ எழுந்திரு பிராட்டியே, எம்பெருமாட்டியே என்று சொல்லி, வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. அதாவது இங்க பூதனை.